Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, விசுவாச உறுதியில் உங்கள் பெலன் கூடும். ஆதார வசனம் சங்கீதம் 84வது சங்கீதம் 7வது வசனம். அவர்கள் தேவ பிள்ளைகள் நாம் தான் பலத்தின் மேல் பலன் அடைந்து சீயோனிலே தேவ சந்நிதியில் வந்து காணப்படுவார்கள். விசுவாச பலவான்களே, வயது அதிகமாக அதிகமாக சரீர பலன் குறைகிறது என்கிறோம். ஆனால் ஆண்டவரின் பிள்ளைகளுக்கு அப்படி இல்லை என்று சாட்சிகள் கூறுகின்றன. மோசே மரிக்கிற போது 120 வயதாயிருந்தான். அவன் கண் இருளடையவும் இல்லை, அவன் பலன் குறையவும் இல்லை. உபாகமம் 34:7. காலேபு யோசுவாவிடம் இப்படி சொல்கிறான், கர்த்தர் அந்த வார்த்தையை மோசேயோடே சொல்லி இப்போது 45 வயதாயிற்று. இதோ இன்று நான் 85 வயது உள்ளவன். மோசே என்னை அனுப்புகிற நாளில் எனக்கு இருந்த அந்த பலன் இந்நாள் வரைக்கும் எனக்கு இருக்கிறது. யுத்தத்திற்கு போக்கும் வரத்துமாய் இருக்கிறதற்கு அப்போது எனக்கு இருந்த பலன் இப்போதும் எனக்கு இருக்கிறது. யோசுவா 14:10-11. கேட்டீர்களா? இதை வைத்தே நாம் ஜெபிக்கலாம். சரீரம் எவ்வளவு வாட்ட சாட்டமாக கொழுகொழு என்று இருந்தாலும் இரத்தத்தில் உள்ள எதிர்ப்பு சக்தியின் அளவே ஒரு மனிதனுடைய பலன் என்பதாக மருத்துவர்கள் சொல்கிறார். எல்லாவற்றுக்கும் ஆத்தும பலனே ஆதாரமானது. நாம் ஆவிக்குரிய காரியங்களில் ஆரம்ப காலத்தில் துள்ளி குதித்து வேகமாக ஆரம்பிப்போம். உபவாசம் இருப்போம், வாக்குகளை எடுத்து அறிக்கை செய்வோம், நிறைய மெசேஜ் கேட்போம், வேதத்தை முறையாக பயபக்தியோடு வாசிப்போம், கீழ்ப்படிவோம், பயந்து நடப்போம், விசுவாசத்தில் உறுதியாக இருப்போம் என்பதை விட தீவிரமாக இருப்போம். நம்மை உற்சாகப்படுத்த கர்த்தரும் நமது ஜெபங்களுக்கு பதில் கொடுப்பார், தப்பு வைப்பார். நாம் சொன்னால் நடக்கும். இவைகள் நம்மை இன்னும் உற்சாகத்தின் எல்லைக்கே கொண்டு போய்விடும். அப்படிதான் இருந்தது ஆரம்ப காலங்களில். நாளாக நாளாக நாம் ஆவிக்குரிய காரியங்களில் வளர வளர ஆவியானவர் ஆவியின் 9 கனிகளில் நம்மில் வளர்க்க பரிணமிக்க தூண்டுவார், உதவி செய்வார். இந்த கனிகள் தானாக வளராது. இடரல்கள், ஏமாற்றங்கள், எதிர்ப்புகள், தோல்விகள், காத்திருப்பது, நியாயம் கிடையாமல் இருப்பது, அவமானம், நிந்தை, தேவையில்லாமல் காரணமில்லாமல் குற்றம் சாட்டப்படுவது, இவைகளில் தான் இந்த கனிகள் வளரும். கனிகள் தான் வளர வேண்டும். அதுதான் ஒரு மாற்றம். அதுதான் இயேசுவை போல நம்மை மாற்றுகிறது. ஆவியின் கனிகள் அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். கலாத்தியர் 5:22-23. இவைகள் நம்மில் வெளிப்பட வெளிப்பட நாம் பலன் உள்ளவர்களாக மாறுகிறோம். இப்போது ஆரம்ப வேகம் சற்று குறைய ஆரம்பிக்கிறது. ஒன்றுமே பார்க்கவில்லையே, வாய்க்கவில்லையே, இந்த இடத்தில் தான் நான் நிதானமாக செயல்பட வேண்டும், ஒன்றும் வாய்க்காது என்று பிசாசு சொல்கிறான். நம் எண்ணத்தில் இதை விதைக்கிறான், உனக்கெல்லாம் நடக்காது.
எங்கேயாவது இப்படி நடந்திருக்குதா? யோசிச்சு பார். உன் வயது என்ன? உன் தகுதி என்ன? சூழ்நிலையை பார், லாஜிக்காக யோசிச்சு பார், ப்ராக்டிக்கலாக நினச்சி பார் என்று காதில் ஓதுவான். இது ஒரு ஆவிக்குரிய யுத்தம். இது ஓயாதுங்க, தினமும் நடக்கும். பிசாசும் கத்தட்டும், நம் மாமிசமும் கூப்பாடு போடட்டும். நீங்கள் முன் வைத்த காலை பின் வைக்காதீர்கள். உங்களது விசுவாச நடையை தளர்ந்து போக அனுமதிக்காதீர்கள். கர்த்தர் சொல்லவில்லையே இது நடக்காது, உனக்கு என்ன தகுதி என்று கேட்கவில்லையே. எதையும் பேசாமல் சிந்திக்காமல் எதை உங்களை செய்ய சொன்னாரோ அதையே முழு மனதோடு செய்து வாருங்கள். கீறல் விழுந்த ரெக்கார்டர் போல அதையே ஜெபத்தையே செய்யுங்கள். காத்திருக்கும் போது ஆனந்தமாக இருங்கள். இது உங்களுடைய மெச்சூரிட்டியை காட்டும். இவைகள் உங்களுக்கு வைக்கப்பட்ட டெஸ்ட், கொஸ்டின் பேப்பர் அவுட். எதுவும் நடக்காவிட்டால் பரவாயில்லை, எதிர்மறையாக நடந்தாலும் பரவாயில்லை, விட்டுவிடாதீர்கள். இதுதான் பெலத்தின் மேல் பெலனடைதல். நேரம் வந்து கொண்டிருக்கிறது, நெருங்கி கொண்டிருக்கிறது. ஆவிக்குரிய மண்டலத்தில் எல்லாம் சேர்ந்து விட்டது, வழி உண்டாகிவிட்டது. நீங்கள் காண்கிற வண்ணம் வந்து வாய்க்கும். இப்படிப்பட்டவர்களை கர்த்தர் எப்படி உயிர்ப்பிக்கிறார் பாருங்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனடைந்து கழுகு போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். ஏசாயா 40:31 உங்களை இணைந்தான் சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட காலம் உங்களை நெருங்கி கொண்டிருக்கிறது. யோசேப்பு 13 வருடங்கள் காத்திருந்தார். ஆபிரகாம் வாக்குத்தத்தம் பெற்றை அடைவதற்கு 25 ஆண்டுகள் காத்திருந்தார். தாவீது காத்திருந்தார். இவர்கள் யாவரும் காத்திருக்கும் போதுதான் தங்கள் விசுவாச பலனை காட்டினார்கள். பலத்தின் மேல் பலன் அடைந்தார்கள். இவர்கள் ஒரு நாளும் எதிர்மறையாக எண்ணினதும் இல்லை, பேசினதும் இல்லை. வாக்குத்தத்தம் பெற்றதை அடைந்தார்கள், உயர எழும்பினார்கள். அப்படியே நீங்களும் ஒன்றுமே நடக்காதா இருந்தாலும், கர்த்தர் பேசாமல் அமைதி காப்பது போல இருந்தாலும், எந்த வார்த்தையும் உங்களை நோக்கி வராவிட்டாலும், ஆதியிலே பெற்ற வாக்கை, அந்த கயிற்றை பிடித்து கொள்ளுங்கள். விழுந்தாலும் மறுபடியும் நீங்களே மறுபடியும் எழும்புங்கள். பலன் உங்களில் இல்லை, கர்த்தருடைய வார்த்தையில் உள்ளது, அவரது கிருபையில் உள்ளது. பிடித்து கொள்ளுங்கள். உணர்வை சார்ந்து வாழாதீர்கள், விசுவாசத்தை சார்ந்து வாழுங்கள். விசுவாச வாழ்க்கை கண்களினால் எதையும் பார்க்க முடியாத காலகட்டம். இருப்பினும் அவர் மேல் வைத்த பாசத்தையும் விசுவாசத்தையும் கூட்டுங்கள். இதை நீங்கள் தான் செய்ய வேண்டும். எப்படி செய்கிறது? அவரை தேடுதல், ஜெபித்தல், இன்னும் தீவிரம் காட்டுதல், வேதத்தை வாசித்தல், வார்த்தையை நம்புதல், நெகட்டிவாக பேசாமல் இருத்தல், நெகட்டிவாக திங்க் பண்ணாமல் இருத்தல். அது உங்களை அசுர பலத்திற்கு நேராக நடத்தும். பிசாசின் திட்டத்திற்கு, பேச்சுக்கு எதிர்த்து நில்லுங்கள். உடலில் எதிர்ப்பு சக்தி இருப்பது போல ஆத்துமாவில் எதிர்ப்பு சக்தி தேவ வார்த்தையில் உள்ளது. வார்த்தை இப்படி சொல்லுகிறது, காலம் நிறைவேறுகிற போது தீவிரமாய் நடப்பிப்பேன் என்கிறார். எரேமியா 1:12. கட்டாயம் நடக்கும் என்று சொல்லுங்கள். நோவா சொன்னதையே சொல்லிக் கொண்டிருந்தால் 125 வருடங்கள் நடந்ததே.
நமக்கு இவ்வளவு காலமாகாது. சில நாட்கள், சில வாரங்கள், சில மாதங்கள், ஏன் சில மணி நேரத்தில் கூட ஆசீர்வாத அணை உடைந்து உங்களை நோக்கி வரலாம், வரும். நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் காரியம் கட்டாயம் நடக்கும், வாய்க்கும். ஏனென்றால் அது கர்த்தர் சொன்னது, கர்த்தர் வார்த்தையில் உள்ளது, அவர் செய்து முடிப்பார். எங்களது ஜெபிக்கலாம் வாருங்கள். எங்களது பெலன் ஒன்றுமில்லை, உம்மிலே பெலன் கொள்ளுகிற மனுஷன் பாக்கியவான். வார்த்தை தான் கர்த்தர், கர்த்தர் தான் வார்த்தை. இதையே எடுத்து பேசி பேசி பெலன் கொள்வோம். உமது பிரசன்னத்தை நிலைத்து வெற்றி வாழ்க்கை வாழ்வோம், பிரகாசம் அடைவோம். ஒரு நாள் வெட்கப்பட்டு போக மாட்டோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.